இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவை தைலாபுரம் தோட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சந்தித்ததற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் யாரோடு கூட்டணி வைக்கப் போகிறோம் என்பதை பற்றி திட்டவட்டமாக அறிவித்த டாக்டர் ராமதாஸ் அவர்கள், அதை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். தைலாபுரம் தோட்டத்தில் டாக்டர் ஐயா அவர்களை அன்புமணி அவர்கள் சந்தித்து விட்டு சென்றதற்கு சிறிது நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகவும் நெருக்கமானவர், பாரதிய ஜனதா கட்சியின் மூளை என்று சொல்லப்படுகின்ற ஆடிட்டர் குருமூர்த்தி, துக்ளக் பத்திரிகையின் ஆசிரியர் ஆடிட்டர் குருமூர்த்தியும் அதிமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவருமான சைதை துரைசாமி அவர்களும் டாக்டர் ஐயாவை வந்து சந்தித்திருக்கிறார்கள். அந்த சந்திப்பை பற்றி பல்வேறு ஊடகங்கள் பல்வேறு செய்திகளை வெளியிட்டது. நேற்று மதுரை வந்த அமித்ஷாவை டாக்டர் ஐயா அவர்கள் சந்திக்க வேண்டும், சந்தித்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரிக்க வேண்டும், அதன் மூலம்தான் திமுக ஆட்சியை தமிழகத்திலே இருந்து அப்புறப்படுத்த முடியும் என்று ஆடிட்டர் குருமூர்த்தி டாக்டர் ஐயா அவர்களை கேட்டுக்கொண்டதாகவும், அதே நேரத்தில் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் பாமக இணைய வேண்டும், அதே நேரத்தில் பாமக பிளவுபட்டுவிடக்கூடாது, அப்பொழுதுதான் திமுக ஆட்சியின் மீது மக்கள் மிகவும் வெறுப்படைந்திருக்கிறார்கள், அந்த வெறுப்பை ஓட்டுக்களாக மாற்ற முடியும், இல்லையே மீண்டும் திமுகவே அரியணை ஏறும் அபாயம் இருப்பதாக ஆடிட்டர் குருமூர்த்தி துக்ளக் பத்திரிகையில் எழுதிய ஒரு கட்டுரையை மையமாக வைத்து அதற்காக டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அழைத்ததாகவும், ஆகவே அவரை வந்து சந்தித்ததாகவும், அது சம்பந்தமான விளக்கங்களை கொடுத்ததாகவும் ஆடிட்டர் குருமூர்த்தி பேசியிருந்தாலும் கூட, நேற்று மதுரைக்கு வந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு வந்த அமித்ஷாவை டாக்டர் ஐயா அவர்கள் சந்தித்து பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே ஆடிட்டர் குருமூர்த்தி டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களை சந்தித்தார் என்று பல்வேறு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டது. அதற்கு பிறகு இரண்டாவது முறையாக சென்னைக்கு சென்ற டாக்டர் ஐயா அவர்களை அவருடைய பேரன் முகுந்தன் பரசுராமன் அவர்கள் சந்தித்ததாகவும், அதே நேரத்தில் போயஸ் கார்டனில் உள்ள டாக்டர் ஐயாவுடைய மகள் வீட்டில் மீண்டும் குருமூர்த்தியும் சைதை துரைசாமியும் வந்து சந்தித்ததாகவும், அந்த சந்திப்பில் கூட்டணி பற்றி பேசியதாகவும், கூட்டணி பற்றி டாக்டர் ஐயா அவர்கள் எந்த பிடியும் கொடுக்காமல் இன்னும் சில மாதங்கள் போன பிறகு பேசலாம், இப்பொழுது கூட்டணி பற்றி பேசுவதற்கு எந்த அவசியம் இல்லை என்று சொன்னதாகவும் பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் கூட்டணி சம்பந்தமாக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் எந்த காலத்திலும் யாரையும் அந்த கட்சியின் தலைவர்களை அவர்கள் இருக்கின்ற இடத்தை நோக்கி சென்று டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சந்தித்த வரலாறு கிடையாது. கூட்டணி வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள்தான் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களை அவருடைய இல்லம் தேடி சென்று சந்திக்க வேண்டும். அப்படிப்பட்ட அரசியல் சாதுரியத்தை, அரசியல் ராஜதந்திரத்தை தமிழக அரசியலில் பல முறை நிரூபித்து காட்டியவர் டாக்டர் ராமதாஸ் ஐயா என்றும் பல ஊடகவியலாளர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுகவோடு பாமக கூட்டணி வைப்பதால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ன லாபம் என்று பல ஊடகங்களும் இன்றைக்கு எழுதி கொண்டிருக்கிறார்கள். அதில் கவனிக்க வேண்டிய இன்னொரு செய்தி என்னவென்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைப்பதால் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதிமுகவுக்கும் என்ன லாபம் என்று பெரும்பாலான ஊடகங்கள் எழுதுவதும் இல்லை, பேசுவதும் இல்லை, அதை பற்றி செய்திகளை கூறுவதும் இல்லை. ஆனால் அதே ஊடகங்கள் ஏதோ நேற்றிரவு பெய்த மழையில் இன்று காலையில் முளைத்த காளானை போல பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இணைந்தால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எத்தனை எம்எல்ஏக்கள் கிடைப்பார்கள், அதன் மூலம் பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி வளர்ச்சி பெறும் என்றுதான் பேசிக் கொண்டிருக்கிறார்களே தவிர, ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைத்தால்தான் அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் தமிழ்நாட்டிலே எழுச்சி பெறும். பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி இல்லை என்றால் அதிமுக கூட்டணியும் பாரதிய ஜனதா கட்சியும் இவர்கள் சேர்ந்து அமைத்திருக்கின்ற கூட்டணி தோல்வியை தழுவும் என்பதுதான் உண்மை. ஆகவேதான் வேறு வழி இல்லாமல் ஆடிட்டர் குருமூர்த்தி எப்படியாவது டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களை அமித்ஷா வருகின்ற பொழுது அமித்ஷாவை சந்திக்க வைத்துவிட வேண்டும் என்று எவ்வளவோ மன்றாடி பார்த்திருக்கிறார்கள். ஆனால் டாக்டர் ஐயா அவர்கள் பல பழம் தின்னு கொட்டை போட்டவர்கள், அரசியல் சாணக்கியர்கள், அரசியல் சகுனிகள், இவர்களையெல்லாம் சந்தித்து அவர்களையெல்லாம் எதிர்த்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சி என்கின்ற ஒரு கட்சியை மிக பெரிய அளவில் வளர்த்திருக்கிறார் என்பது கடந்த கால வரலாறு. ஆகவேதான் டாக்டர் ஐயா அவர்கள் கூட்டணி பற்றி அறிவிக்கின்ற பொழுது யாரோடு கூட்டணி என்பதை இன்னும் சில மாதங்களில் அறிவிப்போம், அது மாநில கட்சியா அல்லது தேசிய கட்சியா என்பது நாங்கள் அறிவிக்கும் பொழுது தெரிய வரும் என்று அவர் கூட்டணியை பற்றி வெகு தெளிவாக அறிவித்து விட்டார். ஆனால் இந்த ஊடகங்களும் மற்றும் பல யூடியூப் சேனல்களும் திட்டமிட்டு பல பொய்யான செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் எப்படியாவது பாட்டாளி மக்கள் கட்சியை பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணிக்கு சென்றுவிட வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி வளர்ந்தால் என்ன, வீழ்ந்தால் என்ன, பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் தன்னை தமிழக அரசியலில் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு அதிமுக வர வேண்டும். அதன் மூலம் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே தன்னை இன்னும் அதிகமாக வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியை பயன்படுத்திக் கொள்வதற்காகத்தான் ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவர்களெல்லாம் பிரய பிரம பிரயத்தனம் எடுத்துக்கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவை சந்தித்து அவர்களுடைய ஆசையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியை பணிய வைப்பதற்கு பல்வேறு வகையிலும் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் தான் ஒரு அரசியல் சாணக்கியன், தான் ஒரு அரசியல் ராஜதந்திரி என்பதை பாட்டாளி மக்கள் கட்சி வைக்கப் போகின்ற கூட்டணியின் மூலம் டாக்டர் ஐயா மீண்டும் ஒரு முறை தெளிவுபடுத்துவார் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.